நான் ஃபஸ்ட்டு ஐஸ்வர்யா மேம் சொல்லி இந்த கேரக்டர் சொல்லும் போது நான் வந்து நம்பவே இல்லை இந்த கேரக்டரா அப்படின்னு.
அண்ணா இப்போ வந்து அடுத்த ஸ்டேஜில் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஃபோன் பண்ணி விஷ் பண்ணீங்களா? ஏதாவது பேசுனீங்களா?
இல்லை, நான் அதை பற்றி பேசல. பட் ஆனால் விஜயண்ணாவை பொறுத்த வரைக்கும் அவரு வந்து அவர் ஜெயிச்சு அவரோட அது அது அவரு கஷ்டப்பட்டு பிடிச்ச இடம், அதை உரிமை கொண்டாடுறதுக்கு எனக்கு எந்த விதமான ரைட்ஸுமே கிடையாது. விஜயண்ணாவை ஒரு ஸ்டாரா ஒரு ஒரு ஆக்டரா அப்படி பாக்குறீங்க, ஒரு அண்ணனா இப்படி. நான் வந்து அவருக்கு கூடயே வளர்ந்து எனக்கு ஃபேமிலி இல்லை, அது வருஷத்துக்கு ஒரு படமோ ரெண்டு படம் மூணு படம் அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம பார்த்து பார்த்து பழகிட்டு இப்போ அவர் வந்து நடிக்கிறதை ஸ்டாப் பண்ணிட்டு போறாருன்றது மட்டும் கொஞ்சம் வருத்தம் இருக்கு.
Vikranth அண்ணா வணக்கம், welcome to Maalaimalar.
Thank you,
நான் பிரவீன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கு உங்களை பார்க்கறது. First of all காஸ்டியூமாக செம்மையாக இருக்கலாம்.
thanks,
நான் வரும்போதும் பார்த்தேன், அந்த காஸ்டியூமும் பயங்கரமாக இருந்தது, இந்த காஸ்டியூமும் பயங்கரமாக இருந்தது.
thank you. சரி சரி, thanks.
பயங்கர ஹாப்பினா லால் சலாம் உங்களை பார்த்து பார்க்கறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு என்னன்னா, இதுக்கு முன்னாடி என்னுடைய உங்களுடைய படங்களுடைய லிஸ்ட்ல நிறைய ஃபேவரட்ஸ் இருக்கு. அதில் பக்ரீத் ஸ்பெஷலான ஒரு படமாக எனக்கு இருந்தது. பயங்கரமாக அது நம்மளோட பேசப்பட்ட ஒரு படமாக இருந்தது. எப்பயாவது ஒரு ஆக்டராக நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா அது இன்னும் பெரிய அளவில் ரெக்கக்னைசேஷன் கிடச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு? ஏன்னா நான் ஒரு சினிமா ரசிகனா எனக்கு அந்த ஆதங்கம் இருந்தது. ஏன்னா அந்த கண்டென்ட்டாகவும் சரி, உங்களுடைய பர்ஃபார்மன்ஸாகவும் சரி, அது அப்படி இருக்கும் அந்த படம். படம் டாப் டு எண்டு. அது எனக்கு பெரிய அளவில் ஃபீல் பண்ண வச்சுது. நீங்கள் அதை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
பண்ணியிருக்கேன். பட் பட் நம்ம சூழ்நிலையை யோசிக்கணும் இல்லையா?
ம் கண்டிப்பா.
பக்ரீத் வந்து நான் ரொம்ப ரொம்ப ரசித்து பண்ண படம், ரொம்ப எஃபர்ட்டும் ரொம்ப ஜாஸ்தி, பட் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணேன். பட் அதோட வர்த்தக ரீதியாக அதோட ஒரு இது இது இருக்கு இல்லையா? இப்போ ப்ரொடியூசர் வந்து அந்த இன்னொரு இடத்துல கூட நான் சொன்னேன், தப்பு சொல்ல, இதே கேள்வி ஒருத்தவங்க கேட்டாங்க, அவங்க தப்பு சொல்ல, பட் அவரால் அவ்வளோதான் பண்ண முடிஞ்சது.
ஓ
இந்த படத்தை இன்னும் வந்து அதே படம் வேற யார்கிட்டயாவது இருந்துச்சுன்னா இது வந்து நிறைய அவார்ட்ஸ் நிறைய இடத்துல கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. அவரால் முடியல, அது தப்பு கிடையாது. பட் அதெல்லாம் நடக்குங்க.
கண்டிப்பா.
சரி, என்னன்னா இது எல்லாமே ப்ராசஸ் தான். அந்த படம்னால அந்த படம் பார்த்துட்டு இன்னொரு இன்னொரு இன்னொருத்தவங்க ஒரு நல்ல கதை வரும்.
கண்டிப்பா.
எல்லா விஷயத்தினாலும் ஒன்று ஒன்று நடக்கும், இது எல்லாமே ஒரு லைன் தான். ஸோ ஒரு அது அந்த வழி இருந்துச்சானா ஐயோ நல்லா போயிருக்கலாமே அது அப்படின்னு தோணுது உண்டு. நடக்கலாம்.
ஓகே. இது ட்ரெய்லராகவும் சரி, சாங்ஸாகவும் சரி, ஒரு பெரிய பெரிய இடத்துக்கு போய் ஒரு பெரிய ஸ்டேஜில் வந்து அப்படி நிற்கிறீங்க. அது எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்கு, இன்னொரு பக்கம் எந்த அளவுக்கு ப்ரெஷராகவும் இருக்கு. அதுக்கான ரீசன் என்னன்னா, உள்ள நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. படமா வரும்போது அது என்னவா இருக்குதுன்னு ஆடியன்ஸ் கிட்ட ஒரு கொஸ்டின் இருக்கும்ல, அதுக்காக கேட்குறேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எனக்கு வந்து சினிமாவில் கம்மிங் ஃப்ரம் சினிமா ஃபேமிலி, ஆனால் எனக்கு சினிமாவில் எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அதை நான் குறையா சொல்லலை, இல்லை புலம்பல, நான் சொல்றது வந்து வந்து ஆச்சு.
புரியுது.
அது வந்து ப்ராக்டிக்கலாக விஷயத்துக்கு ரொம்ப நாள் ஆச்சு. சினிமா ஃபேமிலியிலேருந்து தான் வரும், ஆனால் எனக்கு பேக்ரவுண்ட் கிடையாது. அண்ட் விஜய் பேரை யூஸ் பண்ணி நான் எங்கேயும் போய் எனக்கு வாய்ப்பு கேட்டதோ, இல்லை நான் விஜய் கிட்டே போய் எனக்கு இது பண்ணி கொடுங்க நான் கேட்டதோ, இது வரைக்கும் என் லைஃப்பில் நான் பண்ணது. ஏன்னா நான் சுயம்பா வரணும்னு நான் அந்த டெசிஷன் நான் எடுத்தது. இப்போ இன்னொன்று சில நிறைய பேர் இப்போ நான் பார்க்குற ரொம்ப முக்கியமான விஷயங்கள் வந்து தன்னை ப்ரொமோட் பண்ணிக்கிறதுக்கான பலம் இருக்குது, ஆள் பலம் இருக்குது, பணம் பலம் இருக்குது, இதெல்லாமே சேர்ந்தது தான் இப்போ. ஏன்னா நிறைய மாறிடுச்சு இன்னைக்கு வந்து ப்ரொமோஷன் தான் எல்லாமே, இதெல்லாம் நமக்கு லேக்கிங்.
கண்டிப்பா.
ஸோ இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் இவ்வளோ வருஷம் கழிச்சும் எனக்கு இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் வந்து நான் இந்த போஸ்டில் இங்கே நிற்கிறேன்றது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய சக்ஸஸாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன்.
கண்டிப்பா.
ஏன்னா எனக்கு சினிமாவில் வந்து இவங்க இருக்கான் பாருங்க, இந்த என்னோட அசிஸ்டண்ட்டாக வந்தான், எனக்கு அவன் பிரதர் மாதிரி. அவன் மட்டும்தான் என் கூட இந்த லாஸ்ட் பத்து பன்னெண்டு வருஷமா என் கூட இருக்கான். போடானாலும் போக மாட்டேங்கிறான், இல்லைன்னா எனக்கு உங்க கூட ஹாப்பியாக இருக்கு நான் இருந்துக்கிறேன், அவ்வளோதான் நம்மளோட சினிமா வரும். ஸோ நமக்கு எல்லாமே கிடைக்கிறது கடவுள் கொடுத்தது, நம்மளா இப்படி மூவ் ஆகி போகிறது. ஸோ இது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஜேர்னியில் நான் வெற்றி பாதையை நோக்கி தான் நான் போயிட்டுருக்கேன். எனக்கு இது ஒரு பெரிய கிஃப்ட், காட்ஸ் கிஃப்ட் இது எனக்கு. அண்ட் இன்னொன்று, இவர் கூட சாரோட நடிக்கிற ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு இல்லையா. நான் ஃபஸ்ட்டு ஐஸ்வர்யா மேம் கிட்ட சொல்லி இந்த கேரக்டர் சொல்லும் போது நான் வந்து நம்பவே இல்லை இந்த கேரக்டரா அப்படின்னும் போது. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம், என்ன சொல்கிறது, அவ்வளோதான். என்னோட ஃப்ரெண்டு விஷ்ணு ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்டு, அவரும் இந்த படத்தில் இருக்கார். ஸோ இதெல்லாம் நல்ல விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த படத்தில் அமைஞ்சது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
எல்லார பத்தியும் ஏதாவது ஒரு ரூமர் சொல்லணும். நான் உங்களை பத்தி உ- உங்களா உங்களை சுத்தி இருந்த ஒரு ரூமர் என்னன்னா, நான் ஆரம்ப கட்ட காலத்துல கேட்டது, இப்போ உங்களுடைய படங்கள் ஒண்ணு வந்துட்டு இருக்குல்ல, அப்போ வந்து அஹ், உங்க படங்கள் ஓடக்கூடாதுன்னே விஜய் அண்ணா சைட்ல இருந்து ஒரு ப்ரெஷர் இருந்தது அப்படி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த ரூமரு?
இல்லை இல்லை நீங்கள்
இப்படி ஒரு ரூமர் இருந்தது. சரி, அதை நான் உங்ககிட்ட கேட்கணும் அப்படின்னு.
அதாவது அவர் இருக்கிற இடம் எங்க, நம்ம எங்க இருக்கிறோம், அவரு போய் இன்னும் நான் அவர் ரொம்ப அவர்லாம் நான் வந்தேன்னா சந்தோஷம் தான் படுவேன்.
ம். ம்.
அவர் சான்ஸே சான்ஸே கிடையாது.
அண்ட் அண்ணா இப்போ வந்து அடுத்த ஸ்டேஜில் ஒரு முடிவு எடுத்திருக்காரு. ஃபோன் பண்ணி விஷ் பண்ணீங்களா? ஏதாவது பேசுனீங்களா?
இல்லை, நான் அதை பற்றி பேசல. பட் ஆனால் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா விஜய் வந்து இன்னைக்கு வர்த்தக ரீதியாகவும் சரி, ஃபேன் பேஸ், அவரோட கிரேஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு பீக்கில் இருக்கு. அவர் அவர் வந்து இன்னைக்கு பீக்கில் இருக்கிற ஒரு ஆக்டர். அவர் வந்து இன்னைக்கு அதை விட்டுட்டு, ஏன்னா அவர் அறிக்கையிலையும் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து கமிட்மெண்ட்ஸை முடிச்சுட்டு முழு நேர அரசியல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பெரிய டிசிஷன், பெரிய ஸ்டெப்பு. இது வந்து அவர் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அவர் நினச்ச இடத்தெல்லாம் அவர் தொட்டு அவர் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கணும் நான்.
இப்போ இந்த கொஸ்டின் தொடர்ந்து சினிமாவில் உங்ககிட்ட கேட்டுட்டே இருந்திருப்பாங்கன்னா, ஏன் விஜய் சார் கூட நீங்க படம் பண்ணல, ஏன் நீங்க விஜய் சார் கிட்ட கேட்கல? அது ஒரு ஒரு வாட்டி உங்களை கேட்கும் போதும் இல்ல நீங்க அதுக்கப்புறமா யோசிக்கும் போதும் எப்பயாவது வருத்தப்பட்டிருக்கீங்களா? இல்ல எதனால இது மறுபடியும் மறுபடியும் நம்மளை சுத்துதுன்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருந்திருக்கா?
சி இல்லை பிரதர், எனக்கு வந்து பிகினிங் நம்ம என்னன்னா, இப்போ இதே கேள்வி நீங்கள் என்கிட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி கேட்டிருந்தீங்கன்னா நான் ஒரு சின்ன பையனை பதில் சொல்லியிருப்பேன்.
ஓகே
இப்போ நம்ம லைஃப்ல மெச்சூரிட்டி வந்துருச்சு. நம்ம எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு அவன் வந்து அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் லைஃப் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ என்னோட திங்கிங் வந்து புரிஞ்சிருச்சு லைஃப்ல என்னன்னு. இன்னொன்று எனக்கு என்னன்னா, பிகினிங்லேருந்து ஒன்று மட்டும் இருந்தது. விஜயண்ணாவை பொறுத்த வரைக்கும் அவரு வந்து அவரு ஜெயிச்சு அவரோட அது அது அவரு கஷ்டப்பட்டு பிடிச்ச இடம், அதை உரிமை கொண்டாடுறதுக்கு எனக்கு எந்த விதமான ரைட்ஸுமே கிடையாது. அது யாருக்குமே கிடையாது. அதை நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுவேன். இப்போ நாளைக்கு நான் ஜெயிச்சு நான் ஒரு இடத்துக்கு வந்தாலும் அது என்னோட, அது என் பையன் யூஸ் பண்ண முடியாது. அவ அது அவங்கவுங்க உழைச்சி அவங்கவுங்க வரணும். ஸோ நான் அது எப்போவுமே அதில் ரொம்ப கிளியராக இருப்பேன். எனக்கு அந்த மாதிரி ஒரு தாட்டே வந்தது கிடையாது. எல்லாத்துக்கும் அமையணும். நானும் அவர்கிட்ட போய் இது வரைக்கும் அண்ணா படத்தில் அப்படின்னு நான் கேட்டதே கிடையாது. என்ன பண்ணாலும் அது வந்து நடக்கணும்னு இருந்தால் நடக்கும், அப்படி அப்படி விட்டுட்டேன். பட் ஆனால் இன்னும் அண்ணா அது ஒரு சின்ன, அது மட்டும் ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. ஏன்னா சின்ன வயசுலேருந்தே விஜய் படம், இப்போ ரஜினி சார் எப்படி நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்தோம்னா, நான் பத்து வயசுல, எனக்கும் அவருக்கும் ரொம்ப பத்து வயசு வித்தியாசம்.
ஓகே
நான் பத்து வயசுல இருக்கும்போது அவர் படம் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வருஷத்துக்கு ஒரு படமும் ரெண்டு படம் மூணு படம் அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம பார்த்து பார்த்து பழகிட்டு இப்போ அவர் வந்து நடிக்கிறதை ஸ்டாப் பண்ணிட்டு போறாருன்றது மட்டும் கொஞ்சம் வருத்தம் இருக்கு.
ஒரு ஒரு தம்பியாவும் அந்த ஒரு வருத்தம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா இருக்கு.
ஆஹ் அவர் மொத்தமா பாலிடிக்ஸ் போறாருன்னும் போது சூப்பர்ண்ணா.
ஆமா ஆமா.
இன்னொரு பாயிண்ட், தொடர்ந்து நீங்க சினிமால ஒரு டிராவல் இருந்துகிட்டே இருக்கீங்கன்னா, ஆனா ஒரு நீங்க உள்ள வரும்போதுலாம் ஒரு ஸ்பாட் லைட்ன்றது பெருசாவே இருக்கு. நீங்க ஒரு படம் பண்றீங்க அப்படின்னு நடுவுல ஒரு சின்ன ஒரு கேப் இருக்குன்னா அந்த ஸ்பாட் லைட்ல இல்லாம ஆடியன்ஸா பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு இன்விசிபிள் மோட்ல இருக்க ஒரு ஃபீல் இருக்குன்னா அந்த சரௌண்டிங்குள்ள உங்க லைஃப்.
இல்லை, அதுக்கு தான் அதுக்கு தான் நான் சொன்னேன் பிரதர். என்னன்னா நமக்கு வர்றது இப்போ வந்து நம்ம இப்போ நான் வந்து இப்போ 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 நான் ரெண்டு படம் பண்ணிட்டேன், எனக்கு இந்த டைம் கேப்பாக இருக்குது, சரி நம்ம ப்ரொடக்ஷன் ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ற கேப்பபிலிட்டி எனக்கு கிடையாது.
ஓகே
ஸோ நம்ம வர்றதுல பெஸ்ட்டாக என்ன கிடைக்குதோ அப்படி. சில நேரங்களில் வந்து ரொம்ப டைம் ஆகிட்டே போகும், ஒரு கண்டென்ட் சுமாராக தான் இருக்குன்னு தெரியும்.
பட் வந்ததுல இது கொஞ்சம் பரவாயில்ல, நம்ம பண்ணோம்னா அட்லீஸ்ட் திருப்பி நம்ம ஞாபகப்படுத்திக்கிறதுக்காகவாது நம்ம பண்ணலாம் அப்படின்னு பண்ணது உண்டு.
ஓகே.
இது இது எல்லாமே அப்படிதான் பிரதர்.
ஏன்னா டுவர்ட்ஸ் the எண்ட்ல இதுக்குள்ள ஒரு பிஸ்னஸ் இருக்கு, இதுல ஒரு இன்கம் ஒன்று இருக்கு.
இதுக்கு பலம் இருக்கு. அதுதான் பிரதர், அதுதான். சி இங்க எல்லாருக்குமே வந்து ஓடுற குதிரை தான், அது யாரையுமே தப்பு சொல்ல முடியாது.
ஓகே.
அவன் காசு போடுறான், அவன் எனக்கு மேல எது பிஸ்னஸ் ஆகுதோ இல்லை எது பண்ண அதுதான் அவங்க காசு போட போறாங்க. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது, தப்பும் கிடையாது. பட் இங்க கொஞ்சம் பலமா இருக்கிறவங்க அவங்க அவங்களால அதை சஸ்டெயின் பண்ணிக்க முடியுது, நம்மளால அதை பண்ணிக்க முடியாது.
ஓகே.
ஸோ என்னோட ஜேர்னிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும், நிறைய அந்த குண்டு குழி இருக்கும்.
ஓகே.
நான் அதெல்லாம் தாண்டி தான் வரணும். அதான் எனக்கு ரொம்ப கிளியர். நான் நேற்று கூட ப்ரெஸ் மீட்ல சொன்னேன், அந்த இந்த ஜேர்னியில ஒரு நாள் ஒரு ஒரு ஏதாவது ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை சரி இது போதும், எல்லாருக்குமே லைஃப்ல டிசப்பாயின்மெண்ட் வரும்ல, நம்ம ஓடுறோம் அப்படின்னா ஒரு ரன்னிங் ரேஸ் ஓடுறோம், ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஓடுறோம்னா நம்ம ஒரு மூன்றரை கிலோமீட்டர் மேலே போதும் நின்றுடலாமான்னு தோணும்.
ம். கண்டிப்பா.
பட் சரி இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வா தள்ளலாம் அப்படின்னு தள்ளுறது இருக்குல்ல, அந்த மாதிரி மூமெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. இந்த படம் முன்னாடி கூட அந்த கொரோனாலாம் முடிஞ்ச டைம் கூட எனக்கு அந்த மாதிரி தோணிருக்கு, சரி போதும் எவ்வளோ நாள் தான் நம்ம ட்ரை பண்ணிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லி. பட் சம் சினிமால நம்ம இருக்கணும்னு இருக்கிறதுனால கரெக்டாக அந்த மாதிரி தோணும் போது ஏதாவது ஒன்று வரும், அப்படியே அப்படியே போயிட்டு இருக்கு.
அண்ட் ஆடியோ லான்ச் தான், அது மறக்கவே முடியாது.
ம்
ஒரு பயங்கரமான ஒரு ஸ்டேஜ். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்க சொல்றீங்க சொல்லாமா வேணாமான்னு தெரிலன்னு. ஒரு பெரிய ஒரு டாக் இருக்குல்ல, அங்கேயே வந்து ரஜினி சார் சிரிக்கிறேன், நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு அவரு அவர் மைண்ட்ல ஒண்ணு ஓடுது. அதை பார்க்கும்போது நீங்க அந்த ஆடியோ லான்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க என்ன யோசிச்சீங்க?
இல்லை பிரதர், அது என்னன்னா அது கிரிக்கெட் சம்மந்தமா வந்து இந்த ரேபிட் ஃபயர் ரவுண்ட் மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க.
ம்.
அப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக யார் எடுப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. ரஜினி சார் எடுப்பேன், அவர் தான் போனால் அடி தான் விளாசிடுவார் அப்படின்னு சொல்லிட்டேன், ரஜினி சாரை சொல்லிட்டேன்.
ம்.
அப்புறம் விஷ்ணுகிட்ட கேட்டாங்க, விஷ்ணு வந்து ரஜினி சார் அஜித் சார்ன்னு சொன்னாங்க. இப்போ என்கிட்ட வந்தோடனே நான் ஏன் யோசிச்சேன் அப்படின்னா, இப்போ அஜித் சார்னு சொன்னதுனால நான் விஜயநான்னு சொல்ற மாதிரி ஆயிடக்கூடாது, because நான் ரொம்ப கான்சியஸாக இருப்பேன் அண்ணன் பேரை யூஸ் பண்றதுல.
okay. ம், ம், ம்.
அவர் எனக்கு அண்ணன், அவ்வளோதான், that ends it.
கண்டிப்பா, கண்டிப்பா. மத்தவங்களுக்கெல்லாம் தான் ஒரு ஆக்டரு.
எனக்கு அவர் குடும்பம், ஃபேமிலி, அவர் மற்ற அதை நான் யூஸ் பண்ற மாதிரி ஆயிடக்கூடாது, அதை நான் ரொம்ப கான்சியஸாக இருப்பேன்.
ஓகே, புரியுது.
பட் அவர் நான் சொன்ன ஆனால் எனக்கு அங்கே அதான் ஸ்ட்ரைக் ஆச்சு இமீடியட்டா. பட்டு சொன்ன இதனால இருக்குமோ, ஸோ தோ அதனால அந்த தோணுது அப்படின்ட்டு இழுத்துட்டு சொல்லி விட்டேன்.
ஆனா அது நீங்க நீங்க இப்ப சொல்றீங்கல்ல, அது வந்து ரொம்ப அழகா இருக்கு. என்னன்னா மத்தவங்களுக்கெல்லாம் ஒரு ஆக்டர், ஆனா எனக்கு எப்பயுமே அவர் எங்க அண்ணன் தான் அப்படின்னு.
அது ஆமா, அது ஒன்றும் பண்ண முடியாது, அதானே.
ஆஹ் அது ரியாலிட்டி அதான்.
ஆஹ்
இல்ல மத்தவங்களெல்லாம் இப்ப நீங்க சொல்ற மாதிரி அதை வச்சு நம்ம வேற என்ன பண்ணலான்றதை யோசிக்கும் போது
இல்ல இல்ல அதான் என்னன்னா, இப்போ நீங்க வந்து நான் தப்பு சொல்ல, இப்போ நீங்க வந்து ஆஹ் விஜயனாவை ஒரு ஸ்டாரா ஒரு ஒரு ஆக்டரா அப்படி பாக்குறீங்க, ஒரு அண்ணனா இப்படி.
ஆஹ்
நான் வந்து அவர் கூடயே வளர்ந்து எனக்கு ஃபேமிலி இல்லை, அது அதனால எனக்கு அது. ஆனா அதுல ஒரு கான்சியஸ்னஸும் இருக்கும் எப்பவுமே. அது அது ரொம்ப ஏன்னா நான் சில பேர்லாம் பார்த்துருக்கேன், அவர் பேர் யூஸ் பண்ணுவாங்க ஒரு ஒரு கைத்தட்டு வாங்குறதுக்கு. ஒரு அதை நான் பண்ணவே கூடாதுன்னு தான் வச்சிருக்கேன். அன்னைக்கு ஏதோ
அது ஒண்ணு சூழ்நிலையா ஒண்ணு அமைஞ்சிடல, அதை தாண்டி கண்டிப்பா.
இல்லை, தப்பும் கிடையாது, தப்பு கிடையாது, யாருமே வேணுட்டே பண்றாங்கன்னு சொல்ல. சில பேர் அதை வந்து நான் ரொம்ப கான்சியஸா பாக்குறாங்க, பண்றாங்க. பட் நான் அதை பண்ணக்கூடாதுன்ட்டு நினைக்கிறேன்.
சூப்பர். அதே மாதிரி தலைவரும் பயங்கரமான ஒரு ஸ்பீச் கொடுத்தாரு. அந்த ஸ்பீச்சை யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணல. நீங்க அதை பார்க்கும்போது ஒரு ஆடியன்ஸ் உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவா இருக்கு?
அவருக்கு அவருக்கு இருக்கிற நாலேஜ் என்ன, ஒரு அவர் படி அவர் நிறைய புக்ஸ் படிக்கிறாரு, அவருக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது. ஆனா தெரியாத மாதிரியே இருப்பார். அவர் நீங்க போய் ஏதாவது ஒன்று சொன்னா கூட அப்படியா சொல்லுங்க அப்படின்னு கேட்டுப்பாரு. அவர் அவர் அதனால எல்லாமே தெரியும். அவர் இன்னொன்று, அவருடைய அவருடைய ஆடியோ லான்ச்னாலே சாரோட ஸ்பீச் தானே, அதுக்கு தான் எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா வெயிட் பண்ண.
நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணேன். அவரு எப்பவுமே
அண்டு இந்த படத்துல இருந்து ஒரு சில சீக்வன்ஸ் டெலீட் ஆயிடுச்சுன்னு நடுவுல ஒரு நியூஸ் போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஒரு ஆக்டரா அது எப்படி இருக்கு? அதுக்கான ரீசன் என்னன்னா, நீங்களும் அதுல நடிச்சிருக்கீங்க, ஒரு நாள் நம்மளதும் அதுல டெலீட் செய்யப்பட்டிருக்கலாம், டெலீட் ஆயிருக்கலாம். அப்படி இருக்கும்போது அந்த நியூஸஸ் எல்லாம் கேட்கும்போது ஆர்டிஸ்ட்க்கு எப்படி இருக்கு? அது உண்மைதானா?
இந்த கேள்வி நீங்கள் டைரக்டர் தான் கேட்கணும். எனக்கு அதுக்கு என்ன பதில் சொல்ல முடியாது, ஏன்னா அது எப்படின்றது எனக்கு தெரியல.
ஓகே. அண்ட் நீங்க அவுட்டா பாத்துட்டீங்களா ஓவரால் ஃபுல் படத்தை?
இல்லை, நான் இன்னும் படம் பார்க்கல, நான் டப்பிங்கில் பார்த்தது தான்.
ம்
பட் விஷ்ணு இதெல்லாம் பார்த்துட்டாங்க சொல்லிட்டு நான் இன்னும் பார்க்கல.
ஓகே, சூப்பர்ண்ணா.
ஸோ ஆனால் கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக வரும் அப்படின்ட்டு நம்பிக்கை.
அண்டு எனக்கு நீங்களும் வடிவேல் சாரும் கசட தபர படத்துல பண்ண அந்த காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
வடிவேல் சாரும் அவருடைய படங்களுடைய லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா மேக்சிமம் அவருடைய ட்ராக் காமெடி தான் நிறைய இருக்கும். எப்பயாவது ஒரு வாட்டி தான் ஒரு ஹீரோடைய காம்பினேஷனே.
ஆமா, அந்த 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 ட்ராக் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு, அது சும்மா இருக்காது.
ஆமா, உங்களுடைய காம்பினேஷன் சூப்பரா இருக்கும்.
ம்
நீங்க அதுக்கப்புறமா எப்பயாவது பேசிருக்கீங்களா? மறுபடியும் அந்த ஒரு மூமெண்ட் நடந்ததுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்?
இல்லை, அவரு நான் சாலி கல்யாணத்துக்கு முன்னாடி நான் சாலிகிராமம் நான் பிறந்த வளர்ந்தது எல்லாமே அங்கதான்.
ம்
அப்போ வந்து அப்போ அப்படியே பக்கத்து ஸ்ட்ரீட் எல்லாமே அப்படியே விஜயனா வீடு இந்த பக்கம், வடிவேல் சார் அப்படியே பின்னாடி விஜயகாந்த் சார் வீடு, இப்படி எல்லாம் அந்த சாலிகிராமம் தான் ஒரு ஒரு டைம்ல ஹப்பா இருந்தது சினிமா.
ஓகே ஓகே. எல்லா சினிமா பீப்புள்ஸ்.
அப்போ நான் வந்து நிறைய தடவை பார்ப்பேன். நான் ரோட்ல கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கும்போது, நான் சொல்றது வந்து முன்னாடி நடிக்க வரதுக்கு நடிக்க வரதுக்கு முன்னாடி முன்னாடியே நாங்கள் ரோட்ல கிரிக்கெட் விளையாடிட்டு இருப்போம்.
ஓகே, நீங்க ஸ்கூல் டைம்ஸ்ல. ஓகே.
அவர் பா பார்க்கறது உண்டு. தனுஷ் சார் பார்ப்பேன்.
ம்
அவர் அவர் வந்து நாங்கள் கிரிக்கெட் ஆடிட்டு இருக்கும்போது அந்த காதல் கொண்டேன் டைம்ல அதே கெட்டப்ல நடந்து போயிட்டு இருப்பாரு. அந்த கண்ணாடி அந்த ஹேர் கட் அது அப்படியே அதே மாதிரி நடந்து போயிட்டு இருப்பாரு.
அந்த ஹேர் ஸ்டைல் எல்லாம்
அதை நிறைய தடவை பார்த்துருக்கேன். இந்த படம் முடிச்சதுக்கு அப்புறமும் நிறைய தடவை பேசியிருக்கேன் அவர்கிட்ட, வடிவேல் சார்கிட்ட பேசியிருக்கேன்.
சூப்பர்ண்ணா. டுவர்ட்ஸ் எண்ட் லால் சலாம் உங்களுக்கு என்ன தரப்போகுது அப்படின்றத நீங்க நம்புறீங்க?
No expectation, no expectation.
Okay,
நான் இது அவர் கூட நின்று கற்றுக்கிட்டதே வந்து நிறைய கற்றுக்கிட்டேன்.
சூப்பர்.
ஸோ நான் இந்த படம் உள்ளே வரும்போது நான் எனக்கு என்னென்னா, இது இவ்வளோ பெரிய விஷயம் ஒன்று கிடச்சிருக்கு. அவங்க சார் மாதிரியும், சார் மட்டும் இல்லை, சாராக இருக்கட்டும், விஜயண்ணா, அஜித் சார், கமல் சார், இந்த டாப்ல இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க எல்லாமே ஒரு விஷயத்த ஏதோ ஒன்று ஏதோ ஒரு விஷயம் கரெக்டாக பண்ணுறாங்க, அதை கன்சிஸ்டண்ட்டாக இவ்வளோ வருஷமாக பண்ணுறாங்க, அதை அவங்க குவாலிட்டியாக மாற்றுறாங்க. அது என்னன்றது எனக்கு தெரிஞ்சுக்கணுன்றது ரொம்ப இது. அவர்கிட்ட நிறைய கற்றுக்கணும். அவர் எப்படி ஒர்க் பண்ணுறாரு, ஒரு சீன் எப்படி கன்சீவ் பண்ணி அதை வந்து எப்படி டெலிவர் பண்ணுறாருன்றதெல்லாம் கற்றுக்கணும்னு ஆசை. அதை நான் பண்ணிட்டேன். ஸோ அவரோட டிசிப்ளின், அவரோட ஹியூமனிட்டி, இது எல்லாமே வந்து எனக்கு நான் அதை கொஞ்சம் ஒரு ஃபைவ் பர்சன்டாக பண்ணணும்னு ட்ரை பண்ணுறேன். இந்த படத்தோட ரிசல்ட் என்ன கொடுக்க போகுது எனக்கு, இது என்ன எனக்கு தெரியாது. அது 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 கடவுள் கிடையாது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. ரொம்ப கிளாரிட்டியாகவும் ஒரு ஒரு பாசிட்டிவ் வைபோட ஒரு எனர்ஜியோட ஒரு அண்ணாவை பார்த்த ஒரு சந்தோஷம். Thank you very much.
Thank you brother,
படத்தோட சக்ஸஸ் மீட்டுக்கு அப்புறமா கண்டிப்பாக நம்ம இன்னும் நிறைய பேசணும். ஏன்னா எனக்கு என்னன்னா படத்துக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்றது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் ஒன்று இருக்குது. படம் பார்த்துட்டும் உங்ககிட்ட நிறைய பேசணும் ஆசை.
நானும் படம் பார்த்துட்டு உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
டெஃபினட்டாக
நான் இன்னும் பார்க்கல, நானும் ஃபர்ஸ்ட் தான்.
வெயிட்டிங்ண்ணா.
Okay, thanks brother, best wishes, best wishes.
தேங்க்யூண்ணா. Love யூண்ணா. Thank you.